தீபாவளியெல்லாம் முடிஞ்சுட்டு கடைக்கு போனதுக்கப்புறம் வந்துட்டு கணக்கு பார்க்குறாங்க. அந்த அன்னைக்கு போயிட்டு அடுத்த நாளே வந்து கணக்கு பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு அரசை கூட்டிகிட்டு வந்து கணக்கு எல்லாமே பார்க்குறப்ப பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 22,000 ரூபா கிட்ட வந்து கணக்கு வந்து தப்பாக வர மாதிரி இருக்குது. இதை பார்த்துட்டு அரசி, என்னப்பா இவ்வளோ பணம் வந்து இம்புட்டு பணம் வந்துட்டு தப்பாக காமிக்குது, என்னப்பா கரெக்டாக தான் கணக்கெல்லாம் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் எனக்கு ஒன்றும் புரியலையேம்மா, 10,000 ரூபா ஒருத்தர் கொடுக்கணும்னு சொன்னார், அவர் கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா நான் கடையில் இல்லாதப்போ வந்துட்டு மயிலு மயிலப்பா இருந்தாங்க, அதுக்கடுத்து வந்துட்டு பழனி எல்லாருமே இருந்தாங்களா, வாங்கி வச்சுருந்துருப்பாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா எல்லாமே கரெக்டு தான்ப்பா, ஆனால் வந்துட்டு வாங்கி இங்கே தான் வச்சாங்களா, இல்லை வேறு ஏதாவது செலவுக்கு இது எடுத்துட்டாங்களா, இல்லை யாருக்காச்சும் வந்துட்டு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு இது கொடுத்துட்டீங்களா, நம்ம மறந்துக்கு இது சொல்கிறீங்களா என்னமோப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லவே இல்லவையம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து சரவணன் வந்துடுறாங்க. அப்போ சரவணன்கிட்ட கேட்குறாரு, ஏன்டா நான் இல்லாதப்போ யாராவது பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையேப்பா, நானும் வந்துட்டு மாமாவும் அடிக்கடி வந்துட்டு டெலிவரிக்காக போயிட்டோம், கடையில் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மயிலு மயிலோடைய அப்பா தான், அங்கே கேட்டிங்களா அவகிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மயிலு வந்தாங்க. என்னாச்சுங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் கடையில் இல்லாதப்போ வந்துட்டு பணம் கொண்டு வந்து யாராவது கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டேன்னு ஐயோ அன்னைக்கு அப்பா 10,000 ரூபாய் தூக்கி வந்து தீபாவளி செலவுக்கு வேணும்னு எடுத்துகிட்டு போயிட்டாரு, 1100 ரூபா வேறு எடுத்துகிட்டு போனார், எனக்கு தெரிஞ்சு 11,000 ரூபாய் கிட்ட இருக்குதே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இல்லையே மாமா அப்படிங்கிற மாதிரி வாய்க்குசமாக போய் பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்துட்டு சரவணனுக்கு செம்மையாக வந்து டவுட் வருது. ஏய் மயில ஒழுங்கா உண்மையை சொல்லு, நல்லா யோசிச்சு சொல்லு, சும்மா சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா தெரிஞ்சால் நான் சொல்லுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இருங்கப்பா நான் கேட்டு சொல்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் மயில் உள்ளவா அப்படின்னு சொல்கிறாங்க. கூப்பிட்டு போகிறாங்க உள்ள. கூப்பிட்டு போயிட்டு, ஏய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, உங்கள் அப்பா தானே எல்லாமே எடுத்துகிட்டு போனார், சொல்லிடு, இல்லைன்னு வச்சுக்கோங்க பாரு நீயே சொல்லிட்டீங்கன்னா மரியாதை, அதுக்கப்புறம் வந்துட்டு நீ சொல்லின்னு வச்சுக்கோ அதுக்கப்புறம் அசிங்கப்பட்டு போயிடுவோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே தான் மாமா சொல்கிறேன், நான் எடுக்கல, நாங்கள் யாரும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன்னை இப்படியெல்லாம் கேட்டான்னு சொல்ல மாட்டேன், உன்னை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் சொல்லிதானே ஆகணும், சொல்லிடுவீல்ல நீயே அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ மாமா அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ ஒழுங்காக சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அது வந்துங்கிறாங்க. நீ சொல்கிற தோரணையிலே எனக்கு தெரியுது, ஒழுங்காக சொல்லு, உங்கள் அப்பா தானே எடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அன்றைக்கி ஒரு 10,000 ரூபா கொடுத்து யாரோ கொடுத்தாங்க, அந்த பணத்தை வந்து தீபாவளிக்கு சீர் செய்யணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு எடுத்துட்டாரு, அப்புறம் அந்த 1100 ரூபாய் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தான், மற்றபடி எனக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கப்பா, 10,000 ரூபா வந்து யாரோ கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, மயிலோடைய அவங்க அப்பா தான் வந்துட்டு செலவுக்கு வேணும்னு சொல்லிட்டு சம்பளத்துலேருந்து கழிச்சுக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருப்பாராட்டிருக்குதுப்பா, நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா இப்போ தானே இவ சொல்கிறா, எனக்கு மட்டும் என்னப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சுகன்யா, ஆ ஊனா வந்துட்டு இந்த இவர் மேலே பழியப்படுவீங்களே, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்துட்டு பழனி வந்துடுறாங்க. என்னாச்சு சவுண்டு வெளியில் வரைக்கும் கேட்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க நீங்கள் தான் வந்து யார் எது சொன்னாலும் வந்துட்டு வாயை மூடிட்டு அப்படியே போயிடுவீங்களே, இப்போ பாருங்கள் இந்த பணத்தை வேறு யாரும் எடுக்கல, மயிலோடைய அப்பா தான் எடுத்துருக்குறாங்க அந்த 1100 ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவர் தான் செலவுக்கு வேணும் எடுத்துருப்பார் போல இருக்குது, சம்பளம் என்ன அவ்வளோவா கொடுக்குறாங்க, 10,000 1000 ரூபாய் என்னென்னமோ எடுத்துருப்பார் போல இருக்கு, ஆனால் மொத்தத்தில் 22,000 ரூபா வந்து ஷார்ட்டேஜ் ஆகுது, 22,000 மீதி பணம் இல்லை எங்கே போச்சு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ உடனே வந்து சுகன்யா மீண்டும் சொல்கிறாங்க, மீதி பணமும் அவர் தான் எடுத்திருப்பாரா இருக்கும். இதனால் வரைக்கும் கடையில் ஒரு ரூபா கூட காணாமல் போனதும் இல்லை, கணக்கில் அடி வாங்கினதும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் மயில் முழிச்சிட்டே நின்றுட்டுருக்குறாங்க. ஏம்மா சம்மந்திக்கு கால் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாம்மா உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. சம்மந்தி கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வராரு. வந்தோடனே ஏங்க சம்மந்தி அன்றைக்கி பணம் எடுத்தீங்க, எவ்வளோ பணம் இது வரைக்கும் எடுத்திருக்கீங்க கணக்கில் கடையிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுவும் எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இல்லை விளையாடுறியா, நான் எதுக்கு போய் கடப்பணத்தை போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சரவணன் சொல்கிறாரு, கடப்பணத்தை நீங்கள் எடுத்தீங்களா எடுக்கலையா வந்துட்டு உங்களை யாரும் கேட்கல, அந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்னு தான் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள என்னமோ திருடங்கிட்ட வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறீங்க ஆளாளுக்கு, நான் தான் எடுக்கலைன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் எடுத்த விஷயத்தை நான் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அதுவா, அந்த 10,000 ரூபா வந்து அன்றைக்கி கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்தாரு, எனக்கு வந்து இந்த பண்டிகை காலத்துக்கு கொஞ்சம் செலவு இருந்தது, அதனால தான் எடுத்துட்டேன், மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துடலான்னு பார்த்தா இல்லைன்னா நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கல்ல சம்பளம், அதில் கூட கழிச்சிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மயிலுடைய அப்பா சொல்கிறத பார்த்துட்டு சரவணனுக்கு செமையாக கோவம் வருது. ஏங்க உங்களை நம்பி கடையில் விட்டுட்டு போனால் கல்லால் உட்காடுறேன் கல்லால் உட்காருன்னு போட்டி போட்டு அப்பாவும் பொண்ணும் மாற்றி மாற்றி உட்காந்திங்க, இந்த பணத்தை எல்லாம் இப்படி திருடுறதுக்கு தான் உட்காந்திங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்துட்டு கோமதியும் சொல்கிறாங்க, கடப்பணமெல்லாம் கை வைக்கவே கூடாதுங்க, இது வரைக்கும் யாரும் அப்படிலாம் எடுத்ததே கிடையாது. அதுவும் ஒன்று இப்போ 22,000 ரூபா கிட்ட வந்து ஷார்ட்டேஜ் ஆகிருக்கு, கணக்கு இடிக்குது, நீங்கள் 10,000க்கு 1,500 ரூபாய்க்கு மட்டும் தான் கணக்கு சொல்கிறீங்க, மற்ற பணமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க மற்றதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பழனிக்கிட்ட கேட்குறாரு உடனே. அப்போ வந்துட்டு உடனே சுகன்யாவுக்கு கோவம் வந்தது. இங்கே பாருங்க எப்போ பார்த்தாலும் பணம் காணாம போச்சுன்னு இவர்கிட்ட வந்து கேட்டுக்கிறீங்க, அப்படி பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, கடைக்கும் வீட்டுக்கும் நாயாக ஓடிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் என்ன பணத்தை ஏதோ செலவுக்கு பணம் கொடுக்குறீங்களா என்ன, எதுவுமே கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு, இதை எனக்கு ஏதாவது தேவைன்னா கூட பணம் வேணும்னா கூட உங்கள்கிட்ட தான் கையேந்தி வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கோமதி, என்னம்மா இப்படிலாம் பேசுகிற, எல்லாம் ஒன்றா தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றா இருக்கலாங்க, இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ செலவுக்காவது ஏதாவது பணம் கொடுக்குறீங்களா, எதுவுமே கொடுக்குறதுல இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்துட்டு பாண்டியன், இரு இரு கோமதி கொஞ்சம் அமைதியாக இரு, ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்ப்போம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அப்புறமேல் பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கோமதி வந்து இல்லைங்க இது வந்து எனக்கு தெரிஞ்சு வேற யாராவது எடுத்து வேற யாருமே எடுப்பா, 24 மணி நேரம் கடையில் ஆளுங்க இருந்துகிட்டே இருக்காங்க, அதை எப்படி பணம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு அரசு சொல்கிறாங்க, அப்பா இங்கே பாருங்கப்பா, நீங்கள் யாரோ 2 பேர் கொடுக்குற வேண்டிய பணம்னு சொன்னீங்கல்ல, அந்த பணம் மொத்தமாக 2000 10,000 10,000 கொடுக்க வேண்டியதாக இருக்குது இல்லைப்பா, அந்த பணம் வந்து வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும், ஒருத்தர் தான் இவர் வாங்கிட்டுன்னு சொன்னார், அப்போ இன்னொருத்தர் உண்மையாலுமே கொடுத்தாரா கொடுக்கலையான்னு கேட்டால் தெரிஞ்சிடும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் யோசிக்கிறாங்க, ஒரு வேளை நம்ம இல்லாத பக்கம் யாராவது பணம் கொண்டு வந்து கொடுத்து அப்பா அந்த பணத்துக்கு இதை எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க. அப்போ மயில் மறுபடியும் சந்தேகத்தோடு கேட்குறாங்க, அப்பா உண்மையை சொல்லுப்பா, வேற யாராவது பணம் கொடுத்தாங்களா, நல்லா யோசிச்சு சொல்லுங்கள், மறந்துருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இவர் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவர் மறந்துட்டார் அஞ்சாறு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, தேவையில்லாமல் அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் எதுவும் எடுக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க எடுத்த பணத்தையும் இன்ன வரைக்கும் எடுக்கல எடுக்கலன்னு தான் சொன்னாங்க, அதுக்கப்புறம் மயில் சொன்னதுக்கப்புறம் தானே ஆமான்னு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மயிலோட எப்பா இங்கே பாருங்க சும்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, இவ்வளோ பணத்தில் எடுத்து நான் செலவு பண்ண மாட்டேன், செலவு பண்ணவும் இல்லை. சொல்லப்போனால் அந்த 10,000 ரூபாய் எடுத்தேன்னா அந்த பணம் திரும்ப சீராக வந்து உங்கள் வீட்டுக்கே தான் திரும்ப வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா இருக்கே, எங்கள் கடை பணத்தை எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கே சீர் கொண்டு வந்து கொடுத்தாராமாம்ல அப்படின்னு மறுபடியும் சரவணன் பேசுகிறாங்க. ஏன் சீர் கொடுத்தது எங்களுக்காக கொடுத்தீங்க, உங்கள் பொண்ணுக்கு தானே கொடுத்தீங்க. நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு பண்ண வேண்டிய கடமைக்கு நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசாதீங்க, நீங்கள் வந்து என்னுடைய சம்பளத்தில் வந்துட்டு கழிச்சுக்குங்க, அதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா இவர்கிட்ட இப்படிலாம் பேசினா வேலைக்கு ஆகாதுப்பா, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்ப்பா பணத்தை காணான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு என்னங்க சம்மந்தி, மாப்பிள்ளை மாமாங்கிற மரியாதை இல்லாமல் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாரு, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பணத்தை எடுத்தாங்கன்னு உங்களை தவிர வேறு யாராவது இருந்தால் நேரம் கொடுக்குற மரியாதையே வேறு மாதிரி இருந்திருக்கும். உங்களுக்குங்கிறனால இவ்வளோ தூரம் மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறோம், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ உடனே கோமதி, டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா, அவர் சொல்கிற மாதிரி வயசுக்காவது மரியாதை கொடுக்கணுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா பேசுகிறாங்க அம்மா, பணத்தை கடையில் வந்து திருடுவாங்க, பொருளை திருடிட்டு போவாங்க, இவங்களுக்கெல்லாம் என்னத்த மரியாதை கொடுக்க சொல்கிறீங்க, எனக்கு வர கடுப்பில் அவ்வளோ கோவம் வருது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டே சரவணா கொஞ்சம் அமைதியாக இருடா, அதை பேசிட்டு இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தி நல்லா யோசிச்சு பாருங்க சம்மந்தி, நான் இல்லாதப்ப வேற யாராவது வந்தாங்களான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா நான் ஒன்று சொல்கிறது தப்பா எடுத்துக்காதீங்க, இனிமேல் கல்லாவில் உங்களை தவிர யாரும் உட்கார வேணாம்னு சொல்லிடுங்க. யாராவது வந்து ஜாமானை வாங்கிட்டு போனாலோ அது கணக்கு வந்து பார்த்துட்டு கரெக்டாக அப்போவே வந்து நீங்கள் கணக்கு கேட்டுருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கள், கடையில் தயவுசெய்து இவங்களெல்லாம் வெளியாளுங்களெல்லாம் யாரையும் வந்து கடைக்கு வந்து வேலைக்கு வைக்காதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை என்னை வெளியாளுங்கிறீங்க, நம்ம கடை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கடை நம்ம கடைன்னு சொல்லிட்டு கடையில் இருக்கிற பணம், கண்ணால் இருக்கிற பணம், அப்புறம் வந்து கடையில் இருக்கிற பொருளை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து போயிட்டு இருக்கிறீங்க, எந்த வேலையெல்லாம் ஆகாது. நீங்கள் என்ன உங்கள் பொண்ணுக்கு கடை வச்சு கொடுத்தீங்களா, இல்லை மாப்பிள்ளைக்குன்னு சொல்லி கடை வச்சு கொடுத்தீங்களா? இது எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்கின கடை, இதுக்குலாம் நீங்கள் வந்து உரிமை கொண்டாடிட்டு வரக்கல உங்களுக்கெல்லாம் எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, ஆனால் பொண்ணுக்கு இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு, அப்பா நீ கொஞ்சம் அமைதியாக இருப்பா, ஏன்ப்பா ஏதாவது பேசி பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மயில், என்னமோ நானும் மூணாவது மனுஷன் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் மூணாவது